வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை வரலாற்றில் வெளிநாட்டில் இடம்பெற்ற அதிரடி கைது. தம்பிலுவில் மயானத்தில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு. ரணிலுக்கு இருதய சத்திர சிகிச்சை. ரணிலின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. ரணில் ஹரணி விவகாரம் சிசிடிவியை ஆராய கோருகிறது சிஐடி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இந்தோனேசியாவில் ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்படுவது வரலாற்றில் முதல் முறை என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வது தொடர்பில் இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் மா அதிபர், கைது செய்யப்பட்டுள்ள ஐந்து நபர்களும் தற்போது இன்டர்போலால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்டவர்கள் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசாரின் ஒருங்கிணைப்பு மற்றும் இன்டர்போலின் உதவியுடன் இந்தோனேசிய போலீசார் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கருணா பிள்ளையான் குழு முக்கியஸ்தர் இனிய பாரதியின் மற்றொரு சகாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் மாலை அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பலுவில் மயானத்தை அண்டிய பகுதிகளில் மீண்டும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதிவான் தெசிபா ரஜீவன் முன்னிலையில் ஜேசிபி எந்திரம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பல இடங்கள் தோண்டப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் முக்கிய சகாவாக செயற்பட்ட அம்பாறை மாவட்ட காரைதீவு பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் குறித்த பகுதிக்கு கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டார். அவர் கடந்த காலங்களில் திருக்கோயில் பகுதியில் தனியார் தொலைத்தொடர்பு சிம் விற்பனை முகவராக செயற்பட்ட அருளானந்தம் சீலன் என்பவரை கடத்தி படுகொலை செய்து குறித்த இடத்தில் புதைத்திருப்பதாக அரசு சாட்சியாக மாறி குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இதன் பொழுது குறித்த பிரதேசத்தை சுற்றி பாதுகாப்பு வழங்கப்பட்டதோடு அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி உட்பட பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள், போலீசார், விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் போலீசார் என பலரும் பிரசன்னமாகியிருந்தனர். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் வியாழக்கிழமை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றின் நீதிபதி தர்மலிங்க பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் வழக்கு மீண்டும் நவம்பர் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. இதன் பொழுது குறித்த புதைகுழியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பில் உறவினர்கள் அடையாளம் காட்டுவதற்கான விளம்பரங்கள் காணாமல் போனோர் அலுவலகத்தால் ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பிலான அறிக்கைகள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை என கூறப்பட்டதுக்கு அமைவாக குறித்த வழக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளதாகவும் முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி நிறைவில் ஐம்பத்தி இரண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணி நிறைவு அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருதய சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என விசேட மருத்துவர்கள் தீர்மானித்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருக்ஷான் பெலன தெரிவித்தார். மேலும் தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்று மேலும் பல பரிசோதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கோரிய நீதிமன்ற நடவடிக்கையின் போது அவருடைய சட்டத்தரணிகள் கூறிய காரணங்கள் அவருடைய அரசியல் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்தார். ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர் ரணிலின் சட்டத்தரணிகள் தன்னுடைய உடல்நிலை குறித்து முன்வைத்துள்ள உண்மைகள் ரணிலுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்பதை குறிக்கிறது என்று கூறினார். இதனிடையே ரணில் கைது செய்யப்பட்ட போது கூட்டு எதிர்க்கட்சியாக ஒன்று சேர்ந்தவர்களே நாட்டின் வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டிற்கு உண்மையிலேயே அரசியல் தலைமை தேவைப்படும் போது அவர்களால் தங்களை ஒன்றிணைக்க முடியாதது அவமானகரமானதென்றும் அவர் கூறினார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சந்தித்ததாக கூறப்படும் சமூக ஊடக பதிவுகள் குறித்த விசாரணையில் தேவைப்பட்டால் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ய அனுமதி வழங்க முடியும் என மாளிகாகந்த நீதவான் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு வியாழக்கிழமை இன்று தெரிவித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அவரின் பாதுகாப்பு பணியாளர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதவான் லோச்சனி அபேவிக்ரம உத்தரவிட்டார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் சந்தித்ததாக கூறும் சமூக ஊடக பதிவுகள் குறித்து விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதவானிடம் தெரிவித்தனர். விசாரணை தொடர்பில் தேசிய மருத்துவமனையின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்யுமாறு சிஐடி விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலை கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று இருபத்தி ஆறாவது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட அதிநவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் ஏலக்காயை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்ற ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொழும்பைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.